ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஐந்து நிமிடத்தில் ஏன்னா இப்போ எல்லோரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க பதியே மூணு நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டன்ட் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஏன்னா கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய உர்க்காரது நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் ஐந்தே நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது ஒரு தனி சிறப்பு இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார் சார் ஒன்பது கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான் அல்லது வந்து ஆரோக்கியக்காரகன் அவர்தான் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர்தான் வேலைவாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர்தான் தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர் தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர்தான் வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான் ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும் அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும் அவர் வழி தான் உங்களுக்கு நல்லதே நடக்கும் உங்களுக்குன்னு இல்லைங்க எல்லாேருக்கும் அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரி தான் பறவையானாலும் சரிதான் சனி பகவான் ஆனால் எந்த உயிரும் உய்வு பெறும் அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன இருக்காருங்க வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் வக்ர நிவர்த்தினா என்னென்னா அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார் இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில் இல்லை அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் ரெண்டு விஷயம் முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார் சூரியன் விச்சகராசியில் இருக்கிறாருங்க அதே போல் சனி பகவான் கும்ப சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார் பாருங்கள் அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க புரியுதா அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டில் யார் இருக்காருங்க குரு பகவான் அமைந்திருக்கிறார் அந்த குரு பக்ரகதியில் இருக்கிறார் அப்போ மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன அதே போல் மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு செவ்வாய் ராகு கேது இவங்க மூணு பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள் அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதன்மை அன்பர்களே அபரிமிதமான ஒரு வளர்ச்சி நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தையெல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு தருகிறது நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கீங்க எனக்கு தெரியும் உங்களுடைய கஷ்டங்கள் அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம் குடும்பத்தொட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம் சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம் வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஸோ அந்த கஷ்ட இருந்து நீங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க கூடியவங்க ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை ஒரு நல்ல மருத்துவம் அமையல ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையல சரி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது என தருமை அன்பு நேயர்களே சரி வாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வான்மிகில் வராது பெய்க வலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்விமல்க மேன்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகளா இல்லாமல்லா அமையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி விகாசம் மீது சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் ரிஷப அடுத்ததா ரிஷபராசி ரிஷப ராசி நீர்களே அது அற்புதமான மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்ர பகவான் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு பொதுவா ஒன்பதில் இருக்கக்கூடிய சுக்கரன் அது அற்புதமான யோகத்தை செய்வார் அதுலையும் பாருங்க ஒரு நல்ல டைம் என்னென்னா சுக்ரன் ஒன்பதில் இருந்தால் ரிஷபராசிக்கு ஒன்பதில் சுக்ரன் சனியுடைய வீட்டில் இருக்கார் அந்த வீடு கொடுத்த சனி அந்த சுக்கரனுக்கு இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார் தனஸ்தானத்தில் இருக்கிறார் இது ஒரு தனி சிறப்பு புரியுதுங்களா பாக்யாதிபதி வீட்டில் இருக்கார் அந்த வீடு கொடுத்த பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார் சார் பணத்தை பையில் வச்சுருந்துருக்கார் சார் அப்படி சொல்லிட்டு போயிடலாம் எப்படிங்க ரிஷபராசி அன்பர்களே தனயோகம் பணயோகம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது சார் எனக்கு நாலு மாதமாக சம்பளம் வரல எனக்கு ஆறு மாதமாக சம்பளம் வரல எனக்கு ஒன்றரை வருஷமாக சம்பளம் வரல அன்றைக்கெலாம் இந்த அண்ணாமலை எங்கள் சாரி இந்த சிதம்பரத்தில் நேம் சொல்ல விரும்பல ஒரு செக்டரில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாங்க அவங்களுக்கு ஒன்றரை வருஷமாக சம்பளம் போடலையோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் அப்போ அந்த மாதிரி ஏதேனும் ஒரு கம்பெனியில் இல்லையோ இல்லை ஒரு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்க உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷமாக சம்பளம் தரல அப்போ வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வருமானம் வந்து சேரும் பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது காரணம் ஒன்பதாம் அதிபதிக்கு இரண்டாவது வீட்டில் ஒன்பதாம் அதிபதி உட்காந்துருக்காரு சார் அவர் பணத்தை மட்டும் வச்சுன்னு இல்லை சார் நீங்கள் ஏற்கனவே உங்களை ஜாப் போயிடுச்சு வே அதிகப்படியாக ஆழ்கை ஆள் குறைப்புன்னு சொல்லிவிட்டு ஆளை தூக்கிட்டாங்க இப்போ போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் அதே கம்பெனியில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க சார் இப்போ போய் நீங்கள் அவரை பார்க்கணும் ஏன்பா நீ ஏன் நீங்கள் பேசாமல் போயிட்டேன் சரிவா நீ மட்டும் இருந்து வர வா இதை முடிஞ்சதை கொடுக்குற நீ வாங்கிக்கோ அப்படின்னு உங்களை திரும்பவும் ரீஎன்ட்ரிக்கான வாய்ப்புகள் உண்டு அப்போ என்ன அர்த்தங்க இழந்த பதவியை இழந்த பதவியை அவ பதவி எங்கெல்லாம் இருக்குன்னு எங்கெல்லாம் போட்டுக்கோங்க அது ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம் எஜமானராக இருக்கலாம் ஓனராக இருக்கலாம் நான் ஓனருங்கிறத இழந்துட்டேங்க அப்போ திரும்பவும் அந்த ஓனருங்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம் அப்போ பதவியை அது அரசியலாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் மீடியா துறையாக இருக்கலாம் இன்னும் எங்கெங்கெல்லாம் அந்த பதவிகள் உண்டு நீங்கள் என்ன பதவி வச்சிருந்தீங்களோ அதை மனசில் வச்சுக்கோங்க இழந்த பதவியை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இட ரிஷபா ராசி நேயர்களே அப்போ சனியும் சுக்கரனும் சிறப்பு அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம் குறிப்பாக பெண்கள் குடும்ப பெண்களுக்கு ஏதேனும் உடல்நிலை பிரச்சனை ஆண்கள் ஆணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருக்கலாம் சரிங்களா சின்ன குழந்தைங்களாக இருக்கலாம் அப்போ உடல்நிலை உபாதைகள் நிலையான நோய்கள் அந்த மாதிரி கொஞ்சம் சிவீரான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கு நல்ல மருத்துவம் நல்ல மருந்து கிடைக்கும் கவலை வேண்டாம் தீர்க்கமான ஆயுள் உண்டு சார் நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா நீங்கள் பிழைச்சிப்பீங்க ஒன்றும் பயப்படாதீங்க தைரியமாக இருங்க அதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டு அதெல்லாம் உங்கள் ஜாதகம்தான் பேசும் அதெல்லாம் பார்த்து செய்வீர்களேயான பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்களேயானால் சரியான வழிபாடுகள் கண்டறிந்து ஆனால் வெற்றி நிச்சயம் எழுதருமை ரிஷபராசி நேயர்கள் அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அதே போலத்தான் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகளிலிருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கிட்டும் அந்த வம்பு வழக்கு எப்படிப்பட்டதான ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம் அசட்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம் ரெண்டல் ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் செக்கு அந்த மாதிரி பேங்க் ரிலேட்டடாக இருக்கலாம் ஸோ வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகளில் இருந்து கூட நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனது அருமை ராசி நேயர்களே அப்போ ரிஷபராசியை பொறுத்தவர்களும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதில் மாற்றம் இல்லை நல்லதே நடக்கும் இதற்கு மேலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது சந்தேகங்கள் இருக்குது எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் ஸோ உங்களுடைய பர்து ஆரோஸ்கோப்பை கொண்டு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் ரிஷபராசி நேயர்களே